Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு கருத்தரிக்க முயற்சி செஞ்சிட்ருக்கேன். உடலுறவு இருந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு எனக்கு sperm leakages வந்து ஏற்படுது. இது வந்து விந்தணுக்கள்லாம் வெளியே வர்ற மாதிரி இருக்குது, ஒயிட் Discharge வந்து ஏற்படுது. ஸோ இது இப்போ வந்து எனக்கு கரு உருவாகுமா, விந்தணுக்கள் வந்துட்டு கருமுட்டை ரீச் பண்ணியிருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமாகவே இருக்குது. ஸோ இதை வந்துட்டு உள்ளே போகியிருக்குமா அப்படிங்கிறத நான் எப்படி உறுதி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆல்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், கருத்தரிக்க முயற்சி செஞ்சுட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஃபேமிலி கான்டாக்ட் இருந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து பெண்களுக்கு ஒயிட் Discharge வந்து ஏற்படும். ஸோ அது வந்துட்டு ப்ராப்ளம் கிடையாது. வெள்ளைப்படுதலை வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பிஃபோர் intercourse, ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ்ன்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கான்டாக்ட் இருக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும். கர்ப்பப்பையுடைய வாயிலிருந்து சுரக்கக்கூடியது தான் மியூக்கஸ் மெம்பரைன் வந்து ரிலீஸ் பண்ணும். ஸோ அது வந்து எதுக்காக ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்துட்டு தூண்டப்படுறதுனால ஒயிட் Discharge மூலமாக உங்களுக்கு வந்து வெளிப்படும். இது வந்து ஒரு வகையில் வந்துட்டு உங்களுக்கு உடலுறவு இருக்கும்போது உங்களுக்கு வலிகள் இல்லாமல் தடுக்கிறதுக்கு வந்து இந்த ஒயிட் Discharge வந்து ஹெல்ப் பண்ணும். வாட்டரி கன்சிஸ்டன்சியில் ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு லூப்ரிகன் ஜெல்லுன்னு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா உடலுறவு இருந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும். இது வந்து ஆண்கள் கிட்ட இருந்து ரிலீஸ் ஆன ஸ்பெர்மா இல்லை பெண்கள் கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகிற ஒயிட் டிஸ்சார்ஜா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஏற்படும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஒயிட் டிஸ்சார்ஜை வந்து எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். அதாவது நீங்கள் அந்த ஒயிட் Discharge எடுத்து டச் பண்ணி பார்க்கணும். அதில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆண்கள் கிட்ட இருந்து ரிலீஸ் ஆன செமன் தான் உங்களுக்கு வந்துட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிற அர்த்தம். செமன்னா வந்துட்டு என்ன அப்படிங்கிற ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். செமன் வந்துட்டு வேற, ஸ்பெர்ம் வந்து வேற. செமன்ங்கிறது வந்து விந்து, ஸ்பெர்ம்ங்கிறது வந்து விந்து அணுக்கள். ஆண்கள் கிட்ட இருந்து பெண் உறுப்புல வந்து ரிலீஸ் ஆகும்போது செமன் வந்து ரிலீஸ் ஆகி தான் ஸ்பெர்ம் வந்து ரிலீஸ் பண்ணும். பெண்களுக்கு எப்படி ஒயிட் Discharge வெளிப்படுதோ அதே மாதிரி ஆண்களுக்கும் வந்துட்டு வாட்டர் மாதிரி வந்துட்டு ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு செமன் வந்து ரிலீஸ் பண்ணும். செமன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளுவெளுப்பாக இருக்கும், ஜெல்லி ஃபார்மேட்டில் இருக்கும். ஆனால் அதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டிஷ் கிரே கலரில் இருக்கும். அப்படி இல்லைன்னா பேல் எல்லோனா லைட்டு மைல்டான எல்லோ கலரில் கலந்த மாதிரி இருக்கும், ஒயிட் கலரு கலந்த மாதிரி இருக்கும், வெளுவெளுப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு வெளுவெளுப்பாக இருக்கும். செமன் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அதில் இருந்து ரிலீஸ் பண்ணக்கூடியது தான் ஸ்பெர்ம் செல்ஸ். இந்த செமனை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும், ஸ்பெர்ம் செல்ஸை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. மைக்ரோஸ்கோப் மூலமாக தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்துட்டு செமன் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது சர்விக்ஸ்குள்ளே வந்துட்டு என்ட்ரு ஆயிரும், கர்ப்பப்பை வாய்க்குள்ளே வந்து என்ட்ரு ஆகும். intercourse முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு வந்து டிஸ்சார்ஜஸ் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டே வந்துட்டு எனக்கு ஒயிட் Discharge மாதிரி வெளிப்பட்டுச்சு அப்படிங்கும்போது அது வந்து உங்களுக்கு ஒன் டே ஃபுல்லாக வந்து உள்ளே இருந்திருக்கும். ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து என்ட்ரு ஆகியிருக்கும். மோஸ்ட்டாக வந்துட்டு உள்ளே போகியிருக்கும். ஸோ அதனால வந்து பயப்பட தேவையில்லை. நிறைய பெண்களுக்கு இதுதான் கன்ஃபியூஷன் ஆகும், சேமனா இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு. செல்ஸ் வந்து உள்ளே போகிறது வந்து வெளியில் வர்றது வந்து நமக்கு தெரியாது. அது வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி தான் வெளிப்படும். இதுவே வந்து பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும் போது அது வந்துட்டு மில்கி ஒயிட்டில் தான் நமக்கு வெளிப்படும். ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்கள். க்ரீமி லைக் ஸ்ட்ரக்சரில் பெண்களுக்கு வந்து வெளிப்படும். ஸோ அதனால வந்துட்டு ஓவுலேஷன் டைமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இது வந்து பெண்களுக்கான ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் தான். செமன் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டு நெக்ஸ்ட் டே தான் நமக்கு வந்து ரிலீஸ் ஆகுறனால உங்களுக்கு வந்து விந்து அணுக்கள் வந்துட்டு உள்ளே வந்து என்ட்ரு ஆகியிருக்கும். பாதி உள்ளே என்ட்ரு ஆகும் போதே வந்துட்டு 50% வந்து டெட் ஆகி வெளியே வந்துடும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்பெர்ம்ஸ் மட்டுமே வந்து உள்ளே செல்லும். ஸோ நிறைய தடைகளை தாண்டி தான் ஃபெலோப்பியன் டியூபுக்கு வந்து ரீச் பண்ணும். ஒரே ஒரு ஸ்பெர்ம் செல்ஸ் மட்டும்தான் எக்கோடைய கனெக்ட் ஆகும், மீட் ஆகும். மீதி இருக்கிற செல் ஃபுல்லாக வந்துட்டு ரிலீஸ் பண்ணும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே என்ட்ரானது வந்து மீதியான ஸ்பெர்ம் செல்ஸ் எல்லாமே வெளியில் வரும். அதுதான் வந்துட்டு உங்களுக்கு வெள்ளைப்படுதலாக விழுவிழுப்பு தன்மையாக அது ரொம்ப ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் வந்து வெளிப்படும். ஸோ ஒரு நாள் இரண்டு நாள் உள்ளே இருந்துட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகளும் அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸ்பெர்ம் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வேணால் ரெண்டு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து எல்லாருக்குமே தெரியும், intercourse முடிஞ்ச உடனே வந்துட்டு ரூம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. 2-3 தலகாணி வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம இடுப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். லெக் ஆஃப் the வால் போஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்குமாவது நம்ம இருக்கணும். இல்லை ஃபேமிலி கான்டாக்ட் வந்துட்டு நம்ம ஆஃப்டர்நூன் அந்த டைமில் தான் இருந்தோம் அப்படிங்கும்போது உடனே வந்துட்டு எந்திரிச்சு போகக்கூடாது. அதை வந்து மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 15 மினிட்ஸ் அது வந்து ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த ஸ்பெர்ம் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தும். sperm leakage ஆகாமல் தடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் உடலுறவு இருந்த அந்த நாள்லேயே உங்களுக்கு வெளிப்படுது, தண்ணியாக வருது அப்படின்னா அது வந்து பெண்கள் கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ் தான். ரொம்ப வாட்டரியாக தான் இருக்கும், ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பயப்பட தேவையில்லை, அது வந்து ஸ்பெர்ம் கிடையாது. டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இது வந்து நார்மல் ஒயிட் டிஸ்சார்ஜா இல்லை ஸ்பெர்ம் செல்ஸா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு பீரியட்ஸ் டேட் வரைக்குமே நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் 2-3 நாள் டிலே ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கார்ட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.